வாழ்க வளமுடன். நினைவாற்றல், நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகரிக்கணும் அப்படின்னா தினமும் இருபதுலேருந்து முப்பது நிமிடம் இந்த சின் முத்ரா, இந்த முத்ராவை வந்து நம்ம பண்ணணும். இதோடைய ப்ரொசீஜர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பைன், நம்மளுடைய பின் முதுகு தண்டு நேராக இருக்கணும். கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து உட்காந்து இதை வந்து செய்யலாம். இந்த சின் முத்திரையை நம்ம செய்வதினால் என்னெல்லாம் பயன்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உயிர் ஆற்றலை அதிகரிக்கும் திறன் இந்த சின் முத்திரைக்கு இருக்கிறதுனால நம்மளுடைய மனம் தெளிவடைந்து உடல் முழுவதும் ஆற்றல் ஓட்டம் அதிகரிக்கிறது. அதோட ஆழ்ந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான விஷயத்துலேருந்து நம்மளால இந்த உயிர் ஆற்றல் அதிகரிக்கிறது மூலியமா வெளியே வர முடியுது. அதே போல மனதை ஒருமுகப்படுத்த முடியும். ஏன்னா இந்த ஆற்றல் உடலை சமநிலைப்படுத்துவதினால் நம்மளால தியானம் மற்றும் படிப்பு சம்பந்தப்பட்டது இல்லை எந்த ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னாலும் நம்மளால கான்சன்ட்ரேஷன் பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய அற்புதமான அருமருந்து தான் இந்த சின் முத்திரை. இந்த சின் முத்திரை ஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி மூளையை தூண்டி நம்மளுடைய நினைவாற்றலை அதிகரிக்கிறதுனால சின்ன குழந்தைங்க முதல்ல பெரியவங்க வரை நம்ம வந்து தாராளமாக இந்த முத்திரையை செய்யலாம். படிப்பு குழந்தைங்களுக்கு வரல அப்படின்னாலும், ஓடிக்கிட்டே இருக்காங்க, நம்ம சொல்றதை கேட்கல அப்படின்னாலும் தினமும் இந்த பயிற்சியை நம்ம சுட்டி குழந்தைகளுக்கு கூட கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு நினைவாற்றலை இன்க்ரீஸ் பண்ணி மனம் வந்து நல்ல அமைதி பெறும். அவங்களால நம்ம சொல்ற விஷயங்களை கான்சன்ட்ரேஷன் பண்ணி கேட்டு அதன்படி நடக்க முடியும். அதனால நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளாக குழந்தைகள் வளருவார்கள். பெரியவங்க பார்த்தீங்க அப்படின்னா வயசுல ஆனாலும் சரி வயசுலேயும் சரி திடீர்னு நம்ம வந்து ஃபோன் பேசிக்கிட்டே நம்ம ஃபோனை தேடுவோம். கண்ணாடி வந்து அப்படியே தலைக்கு மேலே வச்சுருப்போம், ஆனால் தேடுவோம். இந்த மாதிரி நம்மளுடைய மெமரி லாஸ்க்கு வந்து இந்த முத்ரா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.